அலாம் வலைக்கம் வரமத்துல வபரகாத்தூ ஒரு கேள்வி வந்திருந்தது என்னென்னு சொன்னால் நகம் வெட்டுகிற நேரத்தில் வந்து ஏதாவது தர்த்தீவுகள் ஏதாவது முறைகள் இருக்குதா அது ஏதாவது கடைபிடிக்க வேண்டிய முறைமைகள் இருக்குதா ஏன்னா சிலர் வந்து அதாவது இப்போ நம்ம ஆட்காட்டி விரல் சு சுட்டி காட்டக்கூடிய அந்த விரல் முசபிகான்னு சொல்லுவாங்க அந்த விரலை முதலாவது வெட்டணும் அதுக்கு பிறகு என்ன அதுக்கு பிறகு உள்ள மத்திய விரலை வெட்டணும் அதுக்கப்புறம் கடைசி உள்ள விரல் நகத்தை வெட்டணும் அதுக்கப்புறம் பெரு விரலை வெட்டணும் அப்புறம் எடுது கையில் வெட்டணும் எடுது கையில் ஒரு தர்த்தீபு காலில் ஒரு தர்த்தீப்புன்னு சொல்லி பலவிதமான அந்த தர்த்தீவுகள் என்ன செஞ்சுக்கிறாங்க வச்சுக்கிறாங்க இது மார்க்க ரீதியாக வந்து இப்படி ஏதாவது தர்த்தீபு இருக்குதா அப்படின்னு கேட்டால் இதுக்கு எந்த விதமான ஆதாரமுமே இல்லை ஆனால் ரசூலா சல்லாவுள்ள இசலம் வலது புறத்திலிருந்து ஆரம்பிப்போம் என்பதற்கு நகம் பெற்றதில் பொதுவாக சுத்தம் செய்வதை வலது பக்கத்தில் இருந்து ஆரம்பிப்பாங்க என்ற செய்தி நம்ம பார்க்குறோம் அந்த அடிப்படையில் முதலாக இரண்டாவது இரண்டாவது நிகத்தை இரண்டாவது அதாவது இடது கையை இரண்டாவது வெற்றதும் ஓகே ஆனால் விஷய நேரங்களில் வந்து நம்ம இந்த மாதிரியான